வணக்கம் மக்களே, தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நாம் திமுக ஓட்டுக்கும் சரி, ஒரு மாநாடு கூட்டம் கூடும்போதும் சரி காசு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஏடிஎம்கே அதுவும் சரி, ஒரு கூட்டம் கூடும்போதும் சரி ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க. அதே மாதிரி பிஜேபியும் சரி, ஒரு மாநாடு நடத்தினாலும் ஓட்டுக்கும் காசு கொடுப்பாங்க. இதை நாம் பார்த்துருப்போம், சரிங்களா? விஜய் கட்சி ஓட்டுக்கெல்லாம் காசு கொடுக்குமா, இல்லை ஒரு மாநாட்டுக்கு ஆட்களை அழைச்சிட்டு வரும்போது காசு கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா உண்மையாக விஜய் கட்சி கொடுக்குறாங்க. 300 ரூபான்னு பேசி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அதில் என்ன பண்ணிருக்காங்க தெரியுங்களா? 100 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. காலைல இருந்து சாப்பாடு கூட சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பாருங்க, மேலே பாருங்க, எவ்வளோ திட்டு திட்டிட்டு போகிறாங்க. பெரிய சண்டையை பண்ணிட்டாங்க, பெரிய பிரச்சனையை பண்ணிட்டாங்க. நல்லா புரியுது இல்லைங்களா? இப்போது விஜய் கட்சியும் காசு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? அப்போது தமிழ்நாட்டில் காசு கொடுக்காத கட்சி எந்த கட்சி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு கட்சி தான், தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சி. மக்களுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக, சிட்டுக்குருவிக்காக, ஆடு மாடுகளுக்காக, மலைகளுக்காக, இயற்கை வளத்துக்காக, தமிழர் மக்களுக்காக பேசக்கூடிய ஒரே கட்சி தமிழ் தேசிய கட்சி, செந்தமிழ் சீமான் கட்சி தான். அந்த கட்சியில் மட்டும்தான் ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. ஒரு மாநாடு கூட்டம் சேர்த்தும் போது ஒத்த ரூபா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது கட்சி கொள்கை கோட்பாடு உள்ள கட்சி. அது தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் அப்படி தமிழ் இன வெறியாளர்கள் அதில் இருக்கிறாங்க. அதனால் இந்தியாவின் தமிழகத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார்னா செந்தமிழ் சீமான் தான், வேற யாருமே கிடையாது. அதே மாதிரி அரசியல் சாணக்கியன்னா செந்தமிழ் சீமான் தான். ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு விலை போக மாட்டார், தமிழர்களை அடமான வைக்க மாட்டார், ஜாதி ஓட்டு தீட்டு என்பார். ஆமா, 16 வருஷமா மக்களோட கூட்டணி, மற்றவங்க பெட்டியோட கூட்டணி. இதுதான் செந்தமிழ் சீமானுடைய அரசியல் கோட்பாடு கொள்கைகள், வேற யாருகிட்டையும் இல்லை. இதுதான். விஜயும் சாக்கடையிட்டாரா? புரிதலோட வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டை தமிழர்கள், தமிழ் தேசியம் பேசும் அரசியல் யார்? இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரே சீமான் தூங்க மாட்டார் போல தெரியுது. எங்க பார்த்தாலும் அவருதான் இன்னைக்கு. மக்களோட மக்களாக தூய தமிழ் தேசியத்தை நாம் ஆதரிப்போம். திருடர்களை ஓட ஓட ஆரியர்களும் திராவிடர்களும் நம் தமிழ்நாட்டில் அந்நியர்கள் தான் வெள்ளைக்காரனை விரட்டுவது போல் அவர்களை விரட்டி நாம் விடுவோம். தமிழ் தேசியத்தை வாக்களிப்போம். தமிழர்கள் ஆட்சி செய்வோம். வெல்லட்டும் தமிழ் தேசியம்.